ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு குக்கிங் வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து நான் வறுத்தரைச்ச மீன் குழம்பு வீடியோ போட போகிறேன். ஸோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம தேவையான ஐட்டம்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணலாம் பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கோம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம். இதனால் மீன் குழம்பு சோம்பு போடுறாங்கன்னு நினைக்காதீங்க, சோம்பு போட்டு செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா லைட்டாக பொரிஞ்சிட்டோம் பொரிஞ்சதும் பூண்டு ஒரு நாலு பல்லு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வரும்போது ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம தக்காளி ஒரு சின்ன தக்காளி ரெண்டு வெட்டி வச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி அளவு கொஞ்சம் வதங்கிருச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமிங்கில் நம்ம ஒரு தேங்காய் வந்து ஒரு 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 சில்லு மாதிரி அளவுக்கு ஒரு ஒரு பால் கேக் நம்ம அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஆசை குழம்பு மிளகாத்தூளை சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு லைட்டாக கொஞ்சம் நேரம் அந்த ஹீட்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. சரி, நம்ம ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ குழம்பு தேவையான புளி ஊற வச்சிருக்கேன். இப்போ அந்த புளியை கரைச்சி நம்ம புளி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து மசாலா வறுத்து வச்சிருந்த மசாலா நம்ம அரைச்சிட்டோம் பேஸ்ட்டாக. இப்போ இது வந்து அந்த புளி தண்ணியோட இந்த வறுத்து மசாலா அரைச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம தேவையான உப்பு காரம் எல்லாம் நீங்கள் இதில் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசலில் இந்த மரத்து வச்ச மசாலா ப்ளஸ் அதோட பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இதோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு வெந்தயம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு பல்லு சின்ன வெங்காயம் கட் பண்ணிருக்கேன், அதை ஒரு போட்டுக்கலாம். அதோட ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தாலும் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசலை இப்போ நம்ம அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை புளிக்கரைசலை அந்த இதில் கடாயில் ஊற்றிட்டோம். இப்போ நல்லா குக் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சுண்டுனதுக்கப்புறமேல நம்ம மாங்காய் வெட்டி வச்சிருக்கோம், மாங்காவும் மீனும் போடலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு பாதியெல்லாம் குக் ஆகிடுச்சு, கொதிச்சுட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து வெட்டி வச்ச மாங்காவை அதில் போட்டுடலாம். மாங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம் இதோட. ஸோ மாங்காய் போட்டு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் போடலாம். நான் நகர மீன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தலையை போட்டுடலாம். தலை போட்டு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃப்ரெஷ் பீஸை போட்டுடலாம். ஸோ தலை போட்டாச்சு. ஸோ இப்போ போட்டு டூ மினிட்ஸ் ஆகுது. இப்போ நம்ம அந்த ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பீஸையும் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேம் வச்சு குக் பண்ணுங்க. ஸோ நான் கடைசி ரெடி ஆனதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக நம்ம லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி அதை கொஞ்சமாக வெந்தய பொடியும் பெருங்காயமும் வறுத்து நம்ம கடைசியாக அதில் போட போகிறோம். அதோட மீன் குழம்பு ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதையும் வறுத்து போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சோம்பு போட்டு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.